வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று பதிமூன்றாம் திகதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். பங்களாதேஷ் தனது வரி வீதத்தை பத்தொன்பது சதவீதமாகவும் இந்தியா பதினெட்டு சதவீதமாகவும் குறைத்து ஒப்பந்தங்களை செய்துள்ள நிலையில் இலங்கையின் வரி வீதம் இருபது சதவீதமாக நீடிப்பதாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இது தெற்காசியா பிராந்தியத்தில் ஒரு நாடு எதிர்கொள்ளும் மிக உயர்ந்த வரி சுமையாகும் என தனது எக்ஸ் தளத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையின் அமெரிக்காவிற்கான ஏற்றுமதியில் எழுபது சதவீதம் ஆடைகளாகவே உள்ளன. இத்தகைய சூழலில் இருபது சதவீத வரியை விதிப்பதானது மற்ற நாடுகளின் தயாரிப்புகளுடன் ஒப்பிடுகையில் மிகவும் பலவீனப்படுத்தும். ஆடைத்துறைக்கு எவ்வித வரி சலுகைகளையும் பெற்றுக்கொள்ளாமல் பிராந்தியத்திலேயே அதிக வரி சுமையை கொண்டிருப்பதன் பாரதூரமான விளைவுகளை இலங்கை அரசாங்கம் இன்னமும் உணரவில்லை என்பது கவலைக்குரியது எனவும் தெரிவித்துள்ளார். பொதுமக்களுக்கு கௌரவமான மற்றும் நம்பகமான சேவைகளை வழங்குவதற்காக முழு போக்குவரத்து கட்டமைப்பிலும் விரைவான மாற்றம் ஏற்பட வேண்டும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நாட்டில் போக்குவரத்து கட்டமைப்பை மிகவும் வினைத்திறன் மிக்க, பாதுகாப்பான மற்றும் நவீன தொழில்நுட்பத்துடனான போக்குவரத்து சேவையாக மாற்ற வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டார். போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சின் அதிகாரிகளுடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். போக்குவரத்து துறையில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்துவதற்காக பொருளாதார போட்டித்தன்மை, சுற்றுச்சூழல் நிலைமையையும் டிஜிட்டல் மாற்றம், சமூக சமத்துவம் மற்றும் பிரவேசம் மற்றும் பாதுகாப்பு ஆகிய ஐந்து தூண்களின் கீழ் போக்குவரத்து அமைச்சினால் திட்டமிடப்பட்டுள்ள மூலோபாய திட்டம் குறித்து இதன்போது ஜனாதிபதிக்கு தெளிவுபடுத்தப்பட்டது. உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பான வழக்குகளை விசாரிப்பதற்காக விசேட மேல் நீதிமன்றம் ஒன்று ஸ்தாபிக்கப்பட்டுள்ளதாக நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன்படி இதன் விசாரணை நடவடிக்கைகள் கொழும்பு ஏழு பௌத்தாலோக மாவத்தையில் அமைந்துள்ள இலக்கம் சி எழுபத்தி ஆறு எனும் முன்னாள் அமைச்சர் ஒருவரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் நடைபெறவுள்ளன.
இதற்கு தேவையான வசதிகளை வழங்குவதை விரைவுபடுத்துமாறு விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார அறிவித்தல் வழங்கியுள்ளார். அரச நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சினால் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சுக்கு வழங்கப்பட்டுள்ள உத்தியோகபூர்வ இல்லங்களில் நீதிமன்றங்களை ஸ்தாபிக்கும் பணிகளை நேரில் சென்று அவதானித்த போது அவர் இதனை தெரிவித்தார். அதேபோல் நீதிமன்றங்களை ஸ்தாபிப்பதற்கு பொறுப்பேற்கப்பட்டுள்ள ஏனைய முன்னாள் அமைச்சர்களின் உத்தியோகபூர்வ இல்லங்களிலும் தேவையான உட்கட்டமைப்பு வசதிகளை விரைவாக வழங்குமாறு அவர் கேட்டுக்கொண்டார். ஊழல் எதிர்ப்பு செயல் திட்டத்தின் கீழ் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சிற்கு வழங்கப்பட்டுள்ள பணிகளை செயல்படுத்துவதற்கும் வழக்கு விசாரணைகளை விரைவுபடுத்துவதற்கும் நான்கு முன்னாள் அமைச்சர்களின் உத்தியோகபூர்வ இல்லங்கள் தற்காலிகமாக வழங்கப்பட்டுள்ளன. ஒரு நாடாக விரும்பும் மாற்றத்தை அடைவதற்கு மேம்படுத்தப்பட்ட மனித வளம் அவசியம் என்றும் அதற்காக குழந்தைகளுக்கு சரியான முறையில் தரமான கல்வியை வழங்குவதே அரசாங்கத்தின் நோக்கம் என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் நடத்தப்பட்ட கல்வி கண்காணிப்பு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருந்த பிரதமர் முதலாவதாக பெரியத்தையில் உள்ள விஜயபா தேசிய பாடசாலை மற்றும் அதன் ஆரம்ப பாடசாலைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதலாம் ஆண்டு மாணவர்களுக்காக அறிமுகப்படுத்தப்பட்ட புதிய பணி புத்தகங்கள், முக்கிய பாடத்திட்டம் மற்றும் வகுப்பறை நடவடிக்கைகளின் முன்னேற்றம் தொடர்பாகவும் இதன் போது ஆராயப்பட்டிருந்தது. இதன் பின்னர் வீரகெட்டிய ராஜபக்ச ஆரம்ப பாடசாலைக்கு சென்ற பிரதமர் புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் அறிமுகப்படுத்தப்பட்ட முதலாம் ஆண்டு வகுப்பறைகள் மற்றும் கற்பித்தல் முறைமைகளை கவனித்து குழந்தைகளுடன் நட்புறவுடன் உரையாடினார். இதன் பின்னர் ஆசிரியர்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்ட பிரதமர் உயர்தர வகுப்புகளை பராமரிப்பதில் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் குறித்தும் கவனம் செலுத்தியிருந்தார். மேலும் உயர்தர குழந்தைகளை பள்ளியில் தக்க வைத்துக் கொள்வது குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டிருந்தது. மாணவர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க பாடசாலை நிர்வாகம் சரியான திட்டத்தின்படி செயல்பட வேண்டும் என்றும் அவ்வாறு செயல்படும் பட்சத்தில் முழுமையான எதிர்கால மறுசீரமைப்பு பணிகளில் பெரிதும் பயனளிக்கும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். கிளிநொச்சி நகர் பகுதியிலுள்ள நான்கு வழி பாதையை மேலும் விஸ்தரிப்பது குறித்தும் வீதி விபத்துக்களை குறைக்கும் வகையில் வீதி சமிஞ்சை விளக்குகளை பொருத்துவது குறித்தும் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சு விசேட கவனம் செலுத்தியுள்ளது. கிளிநொச்சி மாவட்ட விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்காவின் பங்கேற்புடன் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது.
கிளிநொச்சி மாவட்ட செயலாளர் சு முரளிதரனின் வரவேற்புரையுடன் ஆரம்பமான கலந்துரையாடலில் ஆராயப்பட்ட முக்கிய விடயங்கள் வருமாறு: கிளிநொச்சி நகர் பகுதியின் போக்குவரத்து நெரிசலை குறைக்கவும் மேம்படுத்தவும் நான்கு வழி பாதையை தேவையான இடங்களுக்கு விஸ்தரிப்பது தொடர்பிலும் பாதுகாப்பான போக்குவரத்தை உறுதி செய்ய பாலங்கள் மற்றும் வீதி சமிஞ்சை விளக்குகளை அமைப்பது தொடர்பிலும் விரிவாக ஆராயப்பட்டது. வீதி அபிவிருத்தி திணைக்களத்திற்கு உட்பட்ட வீதிகள், பாலங்கள் மற்றும் பிரதேச சபைகளுக்கு சொந்தமான கிராமிய வீதிகளின் தற்போதைய நிலை குறித்தும் அவற்றை முன்னுரிமை அடிப்படையில் புனரமைப்பது தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டது. வீதி அபிவிருத்தி அதிகார சபையினால் மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்டு வரும் வேலை திட்டங்களில் நிலவும் தாமதங்கள் குறித்தும் இதன்போது விசேட கவனம் செலுத்தப்பட்டது. இத்திட்டங்களை விரைவுபடுத்துவதற்கு தடையாக உள்ள காரணிகள் குறித்தும் அவற்றை நிவர்த்தி செய்வது தொடர்பிலும் அதிகாரிகளுக்கு ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. இக்கலந்துரையாடலில் வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன், நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் சிறிபவனந்தராயா, வடக்கு மாகாண பிரதம செயலாளர், அமைச்சின் மேலதிக செயலாளர்கள், வடக்கு மாகாண உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர், வீதி அபிவிருத்தி மற்றும் நகர அபிவிருத்தி திணைக்களங்களின் தலைவர்கள், பிரதேச செயலாளர்கள், உள்ளூராட்சி மன்றங்களின் தவிசாளர்கள் மற்றும் போலீஸ் உயர் அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஆட்சியை கவிழ்க்கும் எண்ணம் இல்லை என்று ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உபதலைவர் விஜயதாச ராஜபக்ச கூறுவது நகைப்புக்குரியது. மக்களால் பலமான ஆணையுடன் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த அரசை யாராலும் அவ்வளவு எளிதாக அசைக்க முடியாது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அமைச்சரவையின் பேச்சாளரும் அமைச்சருமான நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். தற்போதைய நிலையில் அவசரமாக ஆட்சியை கவிழ்க்க வேண்டுமென்ற எண்ணம் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கு இல்லை. எனினும் அடுத்த ஜனாதிபதி தேர்தலை எதிர்கொள்வதற்கு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி இப்போதே தயாராகி வருகின்றது என்று அந்த கட்சியின் உபதலைவர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கருத்துக்களுக்கு பதிலளித்துள்ள அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ, எதிரணியில் தேர்தல்கள் குறித்து சிந்திப்பதை விட நாட்டை ஸ்திரப்படுத்துவதற்கே முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்றும் கேட்டுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி தேர்தலை பற்றி பேசுவதற்கு இன்னமும் நீண்ட காலம் உள்ளது. தற்போதைய நிலையில் அரசு பொருளாதாரத்தை மீள் கட்டியெழுப்பும் பணிகளிலேயே முழுமையாக ஈடுபட்டுள்ளது. எதிர்க்கட்சிகள் தேர்தல் கனவு காண்பதை விடுத்து நாட்டின் வளர்ச்சிக்கு ஒத்துழைக்க வேண்டும். ஆட்சியை கவிழ்க்கும் எண்ணம் இல்லை என்று விஜயதாச ராஜபக்ச கூறுவது நகைப்புக்குரியது. மக்களால் பலமான ஆணையுடன் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த அரசை யாராலும் அவ்வளவு எளிதாக அசைக்க முடியாது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தற்போது பிளவுபட்டு பலவீனமடைந்துள்ளது. அந்த பலவீனத்தை மறைப்பதற்காகவே கட்சியை பலப்படுத்துகின்றோம், தேர்தலுக்கு தயார் போன்ற வீர வசனங்களை விஜயதாச ராஜபக்ச பேசி வருகின்றார் என்று தெரிவித்தார் அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நளிந்த ஜயதிஸ்ஸ.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனை தொடர்ந்து இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் அடியாலா சிறையில் உரிய மருத்துவ சிகிச்சை அளிக்கப்படாததால் தனது வலது கண்ணின் பார்வையில் எண்பது சதவீதத்தை இழந்துள்ளதாக நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட சட்டத்தரணி சமர்ப்பித்துள்ள அறிக்கை மூலம் தெரிய வந்துள்ளது. நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட சல்மான் சப்தார் சிறைக்கு சென்று இம்ரான்கானை நேரில் சந்தித்து இந்த அறிக்கையை தயாரித்துள்ளதாக பாகிஸ்தானின் ஊடகங்கள் உட்பட ஒரு சில சர்வதேச ஊடகங்களும் செய்தி வெளியிட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் வரை இரு கண்களிலும் சீரான பார்வை இருந்துள்ளது. அதன் பிறகு மங்கலான பார்வை குறித்து இம்ரான்கான் பலமுறை முறையிட்டும் சிறை அதிகாரிகள் அதனை பொருட்படுத்தவில்லை. உரிய நேரத்தில் சிகிச்சை அளிக்காததால் வலது கண்ணில் முழுமையான பார்வை இழப்பு ஏற்பட்டுள்ளது. பின்னர் பரிசோதித்த நிபுணர்கள் கண்ணில் இரத்த உறைவு ஏற்பட்டுள்ளதை கண்டறிந்தனர். தற்போது தீவிர சிகிச்சைக்கு பின் வெறும் பதினைந்து சதவீத பார்வை மட்டுமே அவருக்கு எஞ்சியுள்ளது. இம்ரான்கானை சந்தித்த போது அவர் மிகுந்த மனவேதனையுடன் காணப்பட்டதாகவும் அவரது கண்கள் எப்போதும் கண்ணீரால் நிறைந்திருந்ததாகவும் சல்மான் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். எழுபத்தி மூன்று வயதாகும் இம்ரான் கானுக்கு தேவையான வழக்கமான இரத்த பரிசோதனைகள் கூட நடத்தப்படவில்லை. கடந்த இரண்டு ஆண்டுகளாக அவர் பல்வேறு மருத்துவ பரிசோதனைகளுக்கு கோரிக்கை விடுத்தும் அது மறுக்கப்பட்டுள்ளது. நீதிமன்ற உத்தரவுகள் இருந்தும் அவரது சகோதரிகள் அவரை சந்திக்க அனுமதிக்கப்படுவதில்லை. அண்மையில் சிறை அதிகாரி மாற்றப்பட்ட பின்னரேயே வாரத்திற்கு ஒரு முறை முப்பது நிமிடங்கள் தனது மனைவியை சந்திக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழுவதிலும் தனது மகன்களுடன் வெறும் இரண்டு முறை மட்டுமே அவர் தொலைபேசியில் பேச அனுமதிக்கப்பட்டுள்ளார் என சல்மான் குறிப்பிட்டுள்ளார். இம்ரான்கானின் உடல்நிலை மோசமடைந்து வருவதால் அவருக்கு உடனடியாக சிறப்பு கண் மருத்துவ நிபுணர்களை கொண்டு சிகிச்சை அளிக்கப்பட வேண்டும் என சல்மான் பரிந்துரைத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் அன்பான கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். தமிழருவியோடு இணைந்திருக்கின்ற அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு உங்கள் உறவுகள் நண்பர்களையும் எமது சேனலோடு இணைத்துக் கொள்ளுமாறு அன்பாக கேட்டுக்கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.